அன்பர்களுக்கு வணக்கம். சிவனின் பெருமைதனை போற்றி சிவத்தொண்டு புரிந்த 63 வாழ்க்கையை சிவ அருள் பெற நினைப்போரெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்றாகும். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் எறிபத்த நாயனாரோட பக்தி கதையை தான் பார்க்க போகிறோம். அமராவதி ஆற்றின் கரையில் உள்ள கரூரில் பிறந்தவர் எறிபத்தர். அங்குள்ள ஆனிலை கோவிலில் பசுபதீஸ்வரரை நாளும் 3 முறை வணங்கி வந்தார். இத்தல பெருமானை வழிபடின் மீண்டும் ஒரு கருவில் பிறக்க வாய்ப்பு ஏற்படாது. எறிபத்தர் அடியார்களுக்கு தொண்டு செய்வதில் சிறந்து விளங்கினார். அடியார்களுக்கு இன்னல் ஏற்பட்டால் பரசு என்ற ஆயுதத்தால் அவர்களை காப்பாற்றி உதவினார். அதே கரூரில் சிவகாமி ஆண்டார் என்ற அடியார் வைகறை பொழுது எழுந்திருந்து நீரில் மூழ்கி குளித்து திருநீறு அணிந்து வாயினை கட்டி நந்தவனத்தில் மலர் பறித்து ஐந்தெழுத்து ஓதிக்கொண்டு மலர்களை மாலையாக்கி தினமும் இறைவனுக்கு சூட்டி மகிழ்வார். ஒரு நாள் அப்படி அவர் தூய்மையுடன் மாலையை இறைவனுக்கு சூட்ட எடுத்து வரும்போது மன்னனுக்கு பிரியமான பட்டத்து யானை பட்டவர்தனுக்கு மதம் பிடித்து ஓடி வந்தது. சிவகாமி ஆண்டாரின் கையிலிருந்த மாலையை வீசி எறிந்து நாசம் செய்தது. பூக்கள் புழுதியில் பட்டு நாசமாயின. தன் மலர் தொண்டு ஏற்பட்ட சோதனை கண்டு கதறினார். தரையில் மீண்டும் விழுந்து சிவதா சிவதா என அழுது பெருமானிடம் முறையிட்டார். அப்பொழுது அங்கு வந்த எறிபத்தர் சிவகாமி ஆண்டவரின் முறையீட்டை கேள்விப்பட்டு கோபத்தினால் கொதித்து எழுந்தார். எம் அடியாருக்கு இவ்யானை பகையா என கூறி யானையை சென்ற வழியில் சென்று அந்த மதம் பிடித்த யானையின் துதிக்கையை வெட்டினார். பாகர்களையும் வெட்டினார். கேள்விப்பட்ட மன்னன் யானையை வெட்டிய பகைவரை எதிர்பார்த்து அவ்விடத்தே அடியார் ஒருவர் இருப்பதைக் கண்டார். நடந்தவற்றை அறிந்தார். சிவபக்தி மிக்க மன்னன், அடியவரே, சிவத்தொண்டுக்கு இடையூறு செய்த யானையையும் பாகனையும் வெட்டியது சரி. இவற்றை சரியாக நிர்வகிக்காத தானும் குற்றவாளியே. என்னை தாங்கள் என் வாளினால் தண்டியுங்கள் என தன் வாளை எடுத்து தந்தான். எறிபத்தர் புகழ் சோழரின் பக்தியைக் கண்டு என்னால் இவ்வடியவரின் மனம் எவ்வளவு புண்பட்டு விட்டதே, நான் இருப்பதில் பயனில்லை என தன்னை வெட்டி கொள்ள முயன்றார். புகழ் சோழர் பதறிப்போய் தடுத்தார். வானிலிருந்து அன்பர்களே, உங்கள் இருவரது அன்பினையும் உலகறிய செய்யவே நாம் இவ்வாறு செய்தோம் என்று ஒலித்தது. யானையும் பாகரும் உயிர் பெற்றனர். சிவகாமி தொண்டர் மலர் தொண்டினை தொடர்ந்து செய்து வந்தார். எறிபத்தர் திருத்தொண்டு செய்து கைலையில் சிவகண தலைவராக ஆனார். இது 63 நாயன்மார்களில் ஒருவரான எறிபத்த நாயனாரோட பக்தி கதை. நாயன்மார்களோட அனுபவங்கள் நம்மை மெய் சிலிர்க்க வைக்கின்றன. நாயன்மார்கள் சிவாலயங்களில் சுற்று பிரகாரத்திற்குள் கற்சிலைகளாக வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் 63 உலோக சிலைகளும் ஊர்வலத்தின் போது எடுத்து செல்லப்படுகின்றன. இந்த ஊர்வலத்திற்கு 63 திருவுலா என்பது பெயர். தம் உயிர் போல் அனைத்து உயிர்களையும் பாவித்து எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணி கடவுள்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டோம்னா என் மனசில் எந்த ஒரு கெட்ட எண்ணமும் இல்லாமல் யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காமல் முழு பக்தியோட இறைவன்பால் அன்பால் நம்ம இருந்தோன்னா இறைவன் நம்ம கூடவே துணையாக நிற்பார். நாம் செய்யும் அனைத்து காரியங்களிலும் நமக்கு துணை நிற்பார். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.